யாருமே எதிர்பார்க்காத ஒரு தரமான செய்கை சம்பவத்தை அண்ணாமலை அவர் செய்ய, சற்றே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எடப்பாடி பழனிசாமி வசமாக சிக்கி எல்லார் முன்னாடியுமே பழனிசாமி அவர்கள் அசிங்கப்படுற மாதிரியான சம்பவம் இப்ப நடந்திருக்கு. முக்கியமா குறிப்பா பாஜகவினர்கள் அவங்க எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ண தேவையில்ல, அதிமுகவினர்கள் சொந்த கட்சியினர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு எடப்பாடி அவரையே விமர்சனம் பண்ற மாதிரியான நிலைமைக்கு தற்போது அண்ணாமலை அவர்கள் தள்ளியிருக்காரு. ஸோ இந்த சம்பவத்தால் ஒரே நாளில் அண்ணாமலை அவருடைய புகழ் கிடுகிடுன்னு இன்னும் பன்மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா அடுத்து அடுத்துன்னு அவர் சந்தித்த பத்து தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இப்படி எல்லா தேர்தல்களிலுமே ஜெயிக்க முடியாம தொடர்ந்து மோசமாக தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஸோ இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஜெயிக்கவே முடியாது, மண்ணை கவுறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் டெல்லிக்கு போய் அமிட்ஷா அவர்களை சந்திச்சு பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் கூட்டணியை பத்தி பேசினாரு. ஸோ கூட்டணியை பத்தி பேசினது மட்டும் இல்லாம தமிழகத்துல பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனையும் அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி முன் வச்சிருந்தாரு. ஸோ அந்த இடத்துல அமிட்ஷா தமிழகத்துல திமுக ஆட்சி அவங்கள ஒழிக்கணும், அதுக்கு இந்த கூட்டணி கண்டிப்பா தேவைப்படுது அப்படின்னு பாஜக கட்சிக்காக சுயநலமா யோசிக்காம திமுகவுக்கு எதிராக யோசிச்சு அமிட்ஷா அவர்களும் இந்த டீலுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு. அதன் காரணமாக தான் நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் பாஜக தலைவராக தமிழகத்தில் அவர் பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. ஸோ அந்த நன்றி உணர்ச்சி கொஞ்சம் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட துளி கூட இல்லாம சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு பிறந்த நாள் நடந்திருக்கு. அந்த பிறந்த நாளுக்கு அண்ணாமலை அவர்கள் தன்னை பாஜக தலைவர் கட்சி பதவியில இருந்து நீக்கின எடப்பாடி அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்காம கூட்டணி தர்மத்தை மனசுல வச்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் பெருந்தன்மையா எடப்பாடி பழனிசாமி அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கு ஒரு நன்றி கூட பதிலுக்கு அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கல. ஸோ இதெல்லாம் பரவாயில்ல விட்டுறலாம். ஆனா இப்ப சமீபத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு பிறந்த நாள் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பார் அப்படின்னு தான் பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர் அண்ணாமலை அவர்களுக்கு கூட்டணி தர்மத்தை கொஞ்சமாவது மதிச்சு பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு ஒரு போஸ்டையாவது குறைஞ்சபட்சம் அவர் போட்டிருக்கலாம். அதை கூட கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யல. இதனால கடைசி வரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்காத ஒரு நபராகவே எடப்பாடி பழனிசாமி அவர் இருந்திருக்காரு. ஸோ இந்த சம்பவத்தை பார்த்த நெட்டிசன்கள், முக்கியமாக அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எடப்பாடி அவர் மேலே கொந்தளிச்சு போயிருக்காங்க.
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வாழ்த்து தெரிவித்து பதிலுக்கு நீ வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னா நீ என்ன கூட்டணி தர்மத்தை நீ கடைபிடிக்கிற அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயத்தை தற்போது விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு படி மேலே போய் தற்போது அதிமுக கட்சிக்கு உள்ளேயே கூட அண்ணாமலை அவர் பெருந்தன்மையாக செஞ்ச விஷயத்தை எடப்பாடி அவரும் பெருந்தன்மையாக நிச்சயமாக அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கணும். ஆனால் ஏன் எடப்பாடி அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு அதிமுக கட்சிக்கு உள்ளே எடப்பாடி அவருக்கு எதிராக சில பேர் பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால கிடுகிடுன்னு அண்ணாமலை அவருடைய இமேஜ் ஏற்கனவே உயர்ந்து தான் போயிருக்கு. அது இன்னும் ஒரே நாள்ல பன்மடங்கு உயர்ற மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அண்ணாமலை பெருந்தன்மையா நடந்துட்டு கூட எடப்பாடி அவர் பெருந்தன்மையா நடந்துக்கல அப்படின்னு தற்போது எடப்பாடியை திட்டியும் அண்ணாமலை அவரை நிறைய பேர் பாராட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்க எல்லாருமே இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.